ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னையிலிருந்தே இந்த மகாளயபட்சம் அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. பொதுவாக இந்த பதினைந்து நாட்களும் நாம வீட்டில் கட்டாயம் நம்ம முன்னோர்களுக்காக என்னென்ன விஷயங்கள் நாம செய்யணும், அதை செய்வதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலிருந்தே நம்மளுக்கு மகாளயபட்ச அந்த பதினைந்து நாட்கள் ஆரம்பிக்கிறது. பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆரம்பித்து இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அமாவாசையோடு நம்மளுக்கு நிறைவு அடைகிறது. இப்போ நம்ம முன்னோர்களை நாம வழிபாடு செய்யலை அப்படின்னாலே நம்ம வீட்டில் பலவிதமான கஷ்டங்கள் ஏற்படும். முதல்ல நீங்க முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருந்தால்தான் கடவுளினுடைய ஆசீர்வாதமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கர்ணனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் இறந்ததுக்கு அப்புறம் நேரா நரகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களாம். ஏன்னா கர்ணர் கொடை வள்ளல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை ஏன் நரகத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா, அவரு ஏன் என்ன நரகத்துல கொண்டு வந்து இந்த மாதிரி செய்யறீங்க, சாப்பிட்றதுக்கு வேற தங்கத்தை தான் கொடுத்தாங்களாமா, உணவை கொடுக்கலையாமா, ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீ என்னதான் தான தர்மங்கள் செய்தாலும் உன்னுடைய முன்னோர்கள் யார், அவங்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாததனால் உனக்கு நரகம் கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவரு வந்து ஒரு பதினைந்து நாள் டைம் கொடுத்தாராம். நீ போய் இந்த பதினஞ்சு நாள் உங்க முன்னோர்கள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செஞ்சுட்டு வா அப்படின்னு. அப்ப திருப்பி அவர் போய் அந்த பதினைந்து நாட்களும் அவர்கள் முன்னோர்கள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உண்டான கடமைகளையும் தர்ப்பணத்தையும் கொடுத்து அவர் வழிபாடு செஞ்சாராமா. அதற்கப்புறம் அவர் நேரா சொர்க்கத்துக்கு போயிட்டாராம். தான தர்மங்கள் கொடைவள்ளலாக விளங்கக்கூடியவர் கர்ணன். அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா நம்மளையெல்லாம் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். அப்போ நம்ம வாழ்கிற நாட்களில் நம்முடைய முன்னோர்களை முறையாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான நல்ல காரியங்களும் நடக்கும். ஒரு சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்லா வசதியா தான் இருப்பாங்க, காசு பணத்துக்கெல்லாம் எந்த குறைவுமே இருக்காது. ஆனா அவங்க குழந்தைங்களுக்கு கல்யாண வயதுல கரெக்டா கல்யாணம் நடந்திருக்காது, குழந்தை பாக்கியம் இருக்காது. அவங்க எந்தெந்த ஹாஸ்பிட்டலோ போய் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு வாரிசு அப்படிங்கிறது வந்திருக்காது. இது மாதிரி காரியங்கள் நடக்குதுன்னா என்ன அப்படின்னா, அவங்க வந்து சரியாக முன்னோர்களை அவங்க வழிபாடு செய்யாமல் இருந்திருப்பாங்க.
அதனால அந்த அளவுக்கு ரொம்ப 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 முக்கியமானது இந்த முன்னோர்கள் வழிபாடு. அதிலேயும் இந்த மகாளயபட்சம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா அந்த கர்ணன் வந்து பதினைந்து நாட்கள் அவர்கள் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுத்து அவர் முன்னோர் வழிபாடு செய்தார் இல்லையா, அந்த பதினைந்து நாட்களைத்தான் நாம மகாலயபட்சமாக வழிபாடு செய்கிறோம். இந்த பதினைந்து நாட்களும் மற்ற அமாவாசைகள்ல நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போது முன்னோர்கள் நம்ம வீடு வாசல் வரைக்கும் வருவாங்களாம். இந்த மகாலயபட்சம்ங்கிற இந்த பதினைந்து நாட்கள் மட்டுமே நம்முடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு வண்டு ரூபத்திலேயாவது நம்ம வீட்டுக்குள்ள வந்து அவர்களுக்காக நாம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்க பார்ப்பாங்களாமா. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த மகாளயபட்சம். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மகாலயபட்சத்துல இந்த பதினைந்து நாட்கள்ல நாம முன்னோர்களுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னோடனே ரொம்ப பெருசா இருக்கும், நாங்கெல்லாம் வேலைக்கு போறோம், எங்களால செய்ய முடியாது அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செஞ்சாலே போதும், உங்க முன்னோர்கள் மனமுகர்ந்து அப்படியே மன மகிழ்ச்சி அடைந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. பித்ரு தோஷங்கள் ஏதாவது இருக்குதுன்னா கூட அதுவும் நிவர்த்தி ஆகிவிடும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னையில இருந்து காலையில நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்களுடைய நிலை வாசல்ல ஒரு சொம்பு தண்ணீர் வைங்க போதும். அதை நீங்க தான் வைக்கணும் அப்படின்னு கூட எந்த அவசியமும் இல்லை. உங்க குழந்தைகள் வைக்கலாம், கணவர் வைக்கலாம், நீங்க வைக்கலாம், யார் வேணாலும் வைக்கலாம். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரே ஒரு கிளாஸு சொம்பு எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். எவர் சில்வர் வைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க, தாராளமாக வைக்கலாம். பிளாஸ்டிக்கை மட்டும் தவிர்த்துடுங்க. கண்ணாடி, எவர் சில்வர், பித்தளை, செம்பு எது வேணாலும் வச்சுக்கலாம். நீங்க ஒரு கிளாஸு இல்லைன்னா ஒரு சொம்பு தண்ணீர், நம்ம குடிக்கக்கூடிய நல்ல தண்ணீரை தான் வைக்கணும். அதை வந்து நீங்க வச்சிருங்க. தினமும் பதினைந்து நாளும் நீங்க தொடர்ந்து இதை வச்சுக்கிட்டே இருங்க. ஒரு நேரம் வச்சா போதும். காலையில வைக்கிறீங்க அப்படின்னா காலையில வச்சாலே நம்மளுக்கு போதுமானது. அப்ப முன்னோர்கள் வந்து ரொம்ப தாகத்தோட நம்மளை பார்க்க வருவாங்களாம். நாம வச்சிருக்கிற அந்த தண்ணியை குடிச்சு அவங்க தாகத்தை தீர்த்து கொள்வார்களாம். அந்த தாகத்தை தீர்ந்தவுடன் அவர் மனமுகர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்றதுதான் நம்ம வாழ்க்கையில மிக மிக கொடுத்து வச்சிருக்கணும். அற்புதமான காரியம். அதனால இன்னையிலிருந்து நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்க நிலைவாசலுக்கு இங்க நான் லேட்டா தான் பதிவு போடுறேன். ஆனா நீங்க மாலை நேரத்துல இன்று மாலை உங்க வீட்டு நிலைவாசல்ல ஒரு சொம்பு தண்ணீர் வச்சிருங்க. நாளையில இருந்து காலையில நீங்க வச்சுக்கலாம். அப் அதுக்கப்புறம் இரண்டாவதாக நாம செய்யக்கூடியது, நம்ம என்ன வேணாலும் சமைக்கட்டும், என்ன உணவு சமைத்தாலும் இந்த பதினைந்து நாட்களும் தொடர்ந்து நம்ம காகத்திற்கு உணவு வைக்கணும். நீங்க எச்சில் படாம செஞ்ச உடனே எச்சில் படாம ஒரு கை எடுத்து கொண்டு போய் காகத்திற்கு உணவு வையுங்கள். இந்த காகத்தின் வழியாக நம்முடைய முன்னோர்கள் வந்து பசியாத்துவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தொடர்ந்து பதினைந்து நாட்களும் நீங்க காக்கைகளுக்கு உணவு வைக்கணும். நீங்க என்ன செய்யறீங்களோ, நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதை வைங்க. இட்லியா இட்லி வைங்க, தோசையா தோசை வைங்க, சாப்பாடு செஞ்சிருக்கிறீங்களா சாதம் வைங்க. எச்சில் படாம நம்ம வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க உணவு எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி தொடர்ந்து பதினைந்து நாட்களும் நீங்க செய்யும் பொழுது அவங்க வந்து அந்த ஏதோ ஒரு ரூபத்துல காக்கா குருவி ரூபத்துல வந்து அவங்க வந்து பசியாறுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி அவங்க பசியார்த்தி ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்களாம். அவர்களுடைய மகிழ்ச்சி நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த தொடர்ந்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கண்டிப்பா கடைபிடிக்கணும். இந்த வீட்டுல நீங்க யார் வேணாலும் காக்கைக்கு உணவு எடுத்து வைக்கலாம். என்னுடைய குழந்தைகளை செய்ய சொல்லலாமா? செய்ய சொல்லலாம். இல்ல கணவர் தான் எடுத்து வைக்கணுமா? தாராளமா எடுத்து வைக்கலாம். கணவர்லாம் வேலைக்கு போயிருவாங்கம்மா, அவங்கெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க. நீங்க வைங்க காக்கைக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் வைக்கலாம். சரிங்க. இப்ப மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, உங்க வீட்டுல கண்டிப்பா முன்னோர்களினுடைய படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி காலையும் மாலையும் ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தெற்கு திசை நோக்கி இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். அதனால ஒவ்வொரு காலையிலயும் நீங்க ஏத்தலாம், மாலையும் நீங்க இந்த தீபத்தை வந்து ஏத்தலாம். இதுவும் இந்த தீபமும் உங்க குழந்தைங்க இருக்கிறாங்க, குழந்தைங்களை ஏத்த சொல்லலாம். இப்ப பெண்கள் வந்து மாதவிடாய் மா மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், நாங்க செய்யலாமா அப்படிம்பீங்க. நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்கன்னா இது முன்னோர்களுக்கு தான் நம்ம ஏத்துறோம், தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா உங்க கணவர் இல்லைன்னா குழந்தைகள் யாரையாவது விட்டு தீபத்தை ஏத்தி கொள்ளலாம். இது ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி தான் நீங்க ஏத்தணும், நெய் பயன்படுத்தக்கூடாது. நெய் வந்து நம்ம தெய்வங்களுக்காக ஏற்றக்கூடியது, அதனால அந்த நெய்யை வந்து நம்ம இங்க பயன்படுத்தக்கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தெற்கு திசையை நோக்கி இந்த தீபத்தை ஏத்தணும். இப்போ முன்னோர்கள் படமெல்லாம் எங்க கிட்ட இல்லம்மா அப்படிங்கிறவங்க என்ன செய்யறதுன்னா, ஒரு தீபம் மட்டும் நீங்க தெற்கு திசை நோக்கி ஏத்தி வையுங்க. அது உங்க முன்னோர்களை நினைத்து நீங்க ஏத்தி வைக்கக்கூடிய தீபம். காலையும் மாலையும் நீங்க ஏற்றி வச்சு கொள்ளலாம். இது மூன்றாவதாக நீங்க இந்த பதினைந்து நாட்களும் தொடர்ந்து செய்யக்கூடிய மூன்றாவது விஷயம். இந்த மூன்று விஷயங்களையும் தொடர்ந்து நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க. இந்த பதினைந்து நாட்களும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் சாபம் நீங்கும், பித்ரு தோஷங்கள் நீங்கும். இப்போ ஒருவருடைய ஜாதகத்துல வந்து சொல்லியிருப்பாங்க பித்ரு தோஷம் இருக்குது, முன்னோர்களின் சாபம் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை அவர்கள் சரியாக வழிபாடு செய்யாததனால் இந்த சாபங்களும் இந்த தோஷங்களும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த மகாளயபட்சம் அன்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முன்னோர்களின் சாபம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வயதானவர்கள், ஆதரவற்று இருக்கிறவர்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு அதை செய்யுங்க. செருப்பு வாங்கி கொடுக்கலாம், கொடை வாங்கி கொடுக்கலாம், பெட்ஷீட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு நாள் உணவு வாங்கி கொடுக்கலாம். அவங்க கிட்ட கேளுங்க உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மூன்று விஷயங்களும் தொடர்ந்து இந்த பதினைந்து நாட்களும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.